அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம், தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. தாவீது இப்படி தன்னுடைய பாட்டிலே சங்கீதத்தில் இப்படி சொல்லுகிறார். இந்த நாளிலே இந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், ஒரு உண்மை என்னன்னா, அவர் யாரை ராஜாவாக ஏற்படுத்தினாரோ அவங்களுக்கு அதாவது மகத்தான ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் அளிக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் அபிஷேகம் பண்ணின அந்த மனுஷனாகிய தாவீதுக்கு அவனுடைய சந்ததிக்கும் கிருபை செய்கிறார் என்று இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லாருமே அவரால் இந்த பூமியில ஏற்படுத்தின ஏற்படுத்தப்பட்டதான பிள்ளைகள் தான். அவருடைய மக்கள் தான் நானும் நீங்களும். அவர் உங்களை என்னும் ராஜாக்களாக ஆசாரியர்களாக இந்த பூமியில வைத்திருக்கிறார். ஆகவே அவரால் ஏற்படுத்தப்பட்ட ராஜா தான் நீங்களும் நானும். அப்படின்னா நமக்கு ஆண்டவர் மகத்தான ஒரு ரட்சிப்பை, ஒரு பாதுகாப்பை அளித்தது, கொடுத்தது உண்மை. ஆகவே உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த மாபெரும் ரட்சிப்பை எண்ணி எண்ணி, பாதுகாப்பை எண்ணி எண்ணி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே நாம் காணப்படுகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் நம்மை ஆண்டவர் தமக்கென்று அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். அதாவது முத்திரை படு படுத்தி வைத்திருக்கிறார். அவருக்கு சொந்தமானவர்களாக வைத்திருக்கிறார். அவருக்கென்று நாம் இந்த பூமியில செய்ய வேண்டியதான சில வேலைகள் உண்டல்லவா, பொறுப்புகள் உண்டல்லவா, அதை செய்து முடிக்கத்தக்கதான திராணியை கொடுக்கத்தக்கதான அந்த அபிஷேகத்தை, அந்த வல்லமையை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் கொடுத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல அல்லாமல் நம்முடைய வாரிசுகளுக்கும் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா கிருபையை கொடுக்கிறாராம். ஆகவே இந்த மூன்று காரியமும் நமக்கு முழுமையாக நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால் ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களாகவே இருப்போமே. நாம் அநேக நேரங்களில் நம்மை காட்டிலும் நம்முடைய வாரிசுகளை, நம்முடைய பிள்ளைகளை குறித்து அதிகமாய் கவலைப்படுவோம். ஐயோ, என்ன செய்ய போகிறது எதிர்காலத்தில், இந்த பிள்ளை இப்படி படிக்கல, இந்த பிள்ளை இப்படி வேலைக்கு போகல, இந்த பிள்ளை இப்படி கீழ்ப்படியல என்று பல விதங்களிலே அந்த பிள்ளைகளை குறித்தான கவலை நமக்கு அதிகமாகுது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அப்படிப்பட்டதான் நம்முடைய சந்ததிக்கு அவருடைய கிருபையை கொடுக்கிறாராம். அப்போ எந்த தகுதியும் இல்லை என்று நாம் நினைக்கிறோமல்ல, அந்த பிள்ளைக்கு தேவனே தகுதியை கொடுத்து அந்த பிள்ளையை தேவன் உயர்த்தும் பட்சத்தில் நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அது எதிர்காலத்தில் படிப்பு, வேலை, திருமணம், இப்படி எந்த காரியத்தின் கர்த்தருடைய கிருபை அந்த பிள்ளைகளுக்கு வெளிப்படுவதால் நாம் சந்தோஷப்பட்டு களி கூறுவோம். ஆம் பிரியமானவர்களே, ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிறார்.
நமக்கும் நல்ல பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். இது அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கொடுத்த அனுபவத்தை தான் தாவீது இப்படி எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே தாவீதுக்கு நீதி செய்த தெய்வன், தாவீதுக்கு உயர்வை மேன்மையை கிருபையை கொடுத்த தெய்வம் நிச்சயமாக நமக்கு கொடுக்காமல் எப்படி? அவர் நமக்கு ஏற்கனவே கொடுத்து விட்டார். கொடுத்ததை நினைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்தலாம், கனப்படுத்தலாம். இந்த வாழ்நாள் முழுவதும் அவருக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் போதாது, அவ்வளவாய் கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். ஆகவே என்றென்றும் கர்த்தருக்கு நன் நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடியினால். கண்களை மூடி ஜெபம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, நீர் கொடுத்த நல் வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்கள் வாழ்விலே உம்மால நாங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு இந்த பூமியில ராஜாக்களாக வச்சு எங்களை ஆண்டவரே ரட்சித்து எங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கர்த்தர் தாமே கொடுத்து நடத்துகிறீர். ஆண்டவரே, உம்மால் அபிஷேகம் பண்ணப்பட்டதான எங்களுக்கு, எங்களுடைய சந்ததிக்கு ஆண்டவரே சதா காலங்களிலும் ஆண்டவர் கிருபையை கொடுத்து பாதுகாக்கிற நல்ல ஆண்டவராய் இருக்கிறீர். ஆகவே அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்க்கையை இந்த பூமியிலே இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்ததை நினைப்பூட்டு நீர். நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் அவர்களுக்கு கிருபை பொருந்தின நாளாக, உயர்வின் நாளாக இருப்பதாக வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.